சென்னை மாநகராட்சியுடைய 2 மண்டலங்கள் 5, 6 இதுல இருக்கக்கூடிய சுகாதார பணிகள் வந்து தனியார் கிட்ட ஒப்படைக்கப்படுறதை எதிர்த்து அந்த 2 மண்டலங்களை சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் 13 நாட்களாக தொடர் போராட்டத்துல ஈடுபட்டிருக்கிறாங்க. இந்த தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கைகளா என்ன இருந்துச்சு அப்படின்னா, இந்த சுகாதார பணிகள் வந்து தனியார் மயமா ஆக்கப்படக்கூடாது, அதை அரசே வந்து எடுத்து நடத்தணும், தங்களுக்கு பணி நிரந்தரம் வேண்டும், பணி பாதுகாப்பு வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் தான் வந்து அவங்க முன் வச்சு இந்த போராட்டத்துல ஈடுபட்டு வந்தாங்க. அதாவது பெருநகர மாநகராட்சி அலுவலகம் இருக்கக்கூடிய ரிப்பன் மாளிகைக்கு வெளியே 13 நாட்களாக தொடர் போராட்டத்துல வந்து இந்த 2 மண்டலங்களை சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் 2000த்திற்கும் மேற்பட்டோர் வந்து இந்த போராட்டத்துல ஈடுபட்டிருந்தாங்க. இந்நிலையில அவர்களுடைய போராட்டமானது பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கிறதா வந்து ஒரு பொதுநல வழக்கு உயர்நீதிமன்றத்துல தொடரப்பட்டுச்சு. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் நடைபாதையை மறித்து போராட்டத்துல ஈடுபடுறதை வந்து போலீஸ் வந்து எந்த ஒரு சமயத்திலையும் அனுமதி வழங்கக்கூடாது, அவங்கள வந்து உடனடியாக அப்புறப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவை வழங்கியிருந்தாங்க. இந்த உத்தரவிற்கு அடுத்து அமைச்சர்கள் KN Nehru அவர்களும் சேகர் பாபு அவர்களும் சென்னை பெருநகர காவல்துறை கிழக்கு மண்டலத்துடைய இணை ஆணையர் விஜயகுமார் அவர்களும் வந்து போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஆனா போராட்டம் செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்கள் வந்து இந்த இடத்தை விட்டு போக மாட்டோம், எங்களோட கோரிக்கைகள் நிறைவேற்றப்படுற வரைக்கும் நாங்க இந்த இடத்தை விட்டு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா அந்த இடத்துல இருந்ததுனால நூற்றுக்கணக்கான போலீசார்கள் வந்து அந்த இடத்துல வந்து குவிக்கப்பட்டாங்க. அவர்கள் இரவு சுமார் 12 மணி அளவுல வந்து கைது நடவடிக்கையில ஈடுபட்டிருக்கிறாங்க. அங்க இருந்த அத்துணை போராட்டக்காரர்கள், தூய்மை பணியாளர்கள் போராடிக்கிட்டு இருந்த அத்துணை பேரையுமே வந்து வலுக்கட்டாயமாக வந்திருந்த அந்த மாநகர பேருந்துகள் இவர்களை ஏற்றி செல்வதற்காகவே வந்து மாநகர பேருந்துகள் அங்க கொண்டுட்டு வரப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட 30 பேருந்துகள் அங்க கொண்டு வரப்பட்டிருந்துச்சு. அதுல வந்து அங்க இருந்தவங்களை எல்லாரையுமே வந்து வலுக்கட்டாயமாக ஏற்றி அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தி இருந்திருக்கிறாங்க. அதுலயுமே குறிப்பா ஒரு 12 பேருந்துகளுடைய கண்ணாடிகள் உடைக்கப்பட்டதாகவும் ஒரு பெண் காவலருக்கு வந்து காயம் ஏற்பட்டதாகவும் சொல்லிட்டு பெரியமேடு போலீசார் வழக்கு பதிவும் செஞ்சிருக்கிறாங்க. அழைச்சிட்டு போய் ஒவ்வொரு மண்டபங்களையும் தங்க வைக்கப்பட்ட இந்த தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கியிருக்கிறாங்க. மறுநாள் காலையில வந்து அவங்கள வந்து வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அங்க இருந்தவங்க யாருமே வந்து கலைந்து செல்லவில்லை. மாலை 5 மணி அளவுல எல்லா மண்டபங்களையும் சமூக நல கூடங்கள்லையும் இருக்கவங்களை வந்து நாங்க விடுவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே விடுவிச்சிருந்தாங்க. மறுபடியும் அவங்க போராட்டத்துல ரிப்பன் வளாகத்திற்கு முன்பாக வந்து போராட்டத்துல ஈடுபற்ற கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து ஆயிரக்கணக்கான போலீசார்கள் அந்த இடத்துல குவிக்கப்பட்டிருந்தாங்க. இந்த சம்பவத்தை தொடர்ந்து தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்துடைய மாநில தலைவர் ரமேஷ் அவர்களும் மாநில பொதுச் செயலாளர் பாலசுப்ரமணியம் அவர்களும் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிக்கையில என்ன குறிப்பிடப்பட்டிருந்துச்சு அப்படின்னா, அகிம்சை முறையில் அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய உரிமையின் அடிப்படையில் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தவங்களை வந்து இரவோடு இரவாக அப்புறப்படுத்தினதும் கைது நடவடிக்கையில ஈடுபட்டதும் வந்து ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. மேலும் அந்த இடத்துல அவங்க ஒரு குறளையும் உதாரணப்படுத்தி காட்டியிருக்காங்க. அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றி செல்வத்தை தேய்க்கும் படை, அதாவது ஆட்சியாளருடைய கொடுமை தாங்க முடியாமல் மக்கள் விடும் கண்ணீரே அவர்களுடைய ஆட்சியை அழிக்கக்கூடிய ஒரு படை கருவியாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு திருக்குறளையும் அந்த இடத்துல மையப்படுத்தி காட்டியிருக்கிறாங்க. மேலும் திட்டங்களுக்கு வைக்கக்கூடிய பெயர், அதாவது உங்களுடன் ஸ்டாலின், தாயுமானவர், நலன் காக்கும் ஸ்டாலின், இந்த மாதிரியான திட்டங்களுக்கு வைக்கக்கூடிய பெயர்களில் இருக்கக்கூடிய நயம் அவர்களுடைய நடவடிக்கைகளில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்கிறாங்க. மேலும் மாணவர்கள் இந்த போராட்டத்துல இறங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதே மாதிரி தொழிலாளர் வர்க்கமும் பாட்டாளி வர்க்கமும் வந்து இந்த போராட்டத்துல இறங்குறதுக்காக தயார் நிலையில இருக்கிறாங்க. மத்திய அரசுடைய வேளாண்மை திருத்த சட்டத்திற்கு கீழே வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு ஒரு வருஷ காலமா பல விவசாயிகள் போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு எதிர்த்து வழக்கு போட்டு அவங்கள ஒடுக்குற பணியில எந்த ஒரு சூழ்நிலையிலையும் மத்திய அரசு இறங்கவே இல்லை. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய ஆட்சியிலானாலும் சரி, அதிமுகவுடைய ஆட்சியிலானாலும் சரி, ஏதாவது ஒரு மிகப்பெரிய போராட்டம் வலுப்பெற்று எடுக்கப்படுது, முன்னெடுக்கப்படுது அப்படிங்கிற நிலை வந்தாலே பொதுநல வழக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு வழக்கை அவங்களே போட்டு இந்த போராட்டங்கள் வந்து ஒடுக்கப்பட்டுருது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு குற்றச்சாட்டையுமே அவங்க முன்னாடி வைக்கிறாங்க. அதோட நேர்மையாக போராடிய மக்களை மாக்களாக நடத்தக்கூடிய இந்த அரசுக்கு பாதிக்கப்பட்ட தூய்மை பணியாளர்களுடைய அறச்சீற்றம் அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய 2026ஆம் ஆண்டுடைய தேர்தல்ல எதிரொலிக்கும். அதனால நீங்க எல்லாத்தையுமே கருத்துல கொண்டு கவனத்தோட செயல்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் தரப்பு அறிக்கையில தெரியப்படுத்தி இருக்கிறாங்க. மேலும் விசிக தலைவர் திருமா அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சிருக்கிறப்போ என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, இந்த தனியார் மயமாக்குதலை வந்து எந்த ஒரு கட்டத்திலையும் விசிக ஏற்காது. அதோட பணி நிரந்தர கோரிக்கையானது டிஎம்கேயுடைய ஆட்சியில் மட்டும் இல்லை, அதாவது திமுகவோட ஆட்சியில் மட்டும் இல்ல, அதிமுகவுடைய ஆட்சியிலிருந்தே இந்த பணி நிரந்தர கோரிக்கையானது தொடர்ந்து கொண்டேதான் இருக்கு. மேலும் அதிமுகவுடைய ஆட்சியில சுமார் 11 மண்டலங்கள் தனியார் கிட்ட ஒப்படைக்கப்பட்டாச்சு. மீதி நாலே 4 மண்டலங்கள் தான் இருந்தது. அதுல இப்போ 2 மண்டலங்கள் வந்து தனியார் கிட்ட ஒப்படைக்கப்படுறதா வந்து அரசு தெரிவிச்சிருக்கு. இந்த முடிவை திரும்ப பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டும் வந்து திருமா அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் தூய்மை பணியாளர்களுக்காக வெளியிடப்பட்டிருக்கிற அந்த திட்டங்கள் அனைத்தையுமே அவர்கள் வரவேற்பதாகவும் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அதோடு கூட தவெக தலைவர் விஜய் அவர்கள் தூய்மை பணியாளர்களை வீட்டிற்கு அழைத்து பேசியது தவறு அப்படின்னும், ஜனநாயக முறைப்படி தலைவர்கள் தான் வந்து மக்களை நேரில் சந்திச்சு பேச வேண்டும், இதை விரைவில் விஜய் அவர்கள் தெரிஞ்சுப்பாங்க, கத்துப்பாங்க காலப்போக்கில் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு விமர்சனத்தையும் வச்சிருக்கிறாரு. அதோடு கூட தமிழக அமைச்சரவை கூட்டத்துல தூய்மை பணியாளர்களுடைய நலனுக்காக வந்து சில திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக நாங்க வந்து முடிவெடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் தங்கம் தென்னரசு கூறியிருந்த காணொலியை முதல்வர் மு.க. ஸ்டாலின் தனது பக்கத்தில் பகிர்ந்து அவர் தன்னோட கருத்தையும் அதுல வந்து தெரிவிச்சிருந்தாரு. அதுல அவர் என்ன குறிப்பிட்டிருந்தாரு அப்படின்னா, நாளும் நம்மளுடைய நகரங்கள் வந்து வெயில்லையா இருக்கட்டும், மழையிலையா இருக்கட்டும், எல்லா பேரிடர்களையும் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இயங்குறதுக்கு முக்கிய பங்காற்றிய தூய்மை பணியாளர்களுடைய மாண்பினை திராவிட மாடல் அரசு என்றும் விட்டு கொடுக்காது அப்படின்னு அவர் தெரிவிச்சிருந்தாரு. மேலும் இந்த 4 வருட ஆட்சியில இந்த தூய்மை பணியாளர்களுக்காக அவர்களுடைய நலனுக்காக நிறைவேற்றப்பட்ட திட்டங்களோட சேர்த்து இவர்களுடைய இந்த கோரிக்கைகளையும் பரிசீலனை செய்து ஒரு சில புதிய சட்டங்களையும் திட்டங்களையும் வந்து நாங்க நிறைவேற்ற போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு சில பாயிண்ட்ஸ் சொல்லியிருந்தாரு. அது என்னலாம் அப்படின்னா, தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு வழங்கப்படுறது, தூய்மை பணியாளர்களுடைய குழந்தைகளுடைய உயர்கல்விக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படுவதா இருக்கட்டும், தூய்மை பணியாளர்களுடைய குடும்பத்தினருக்கு சுய தொழில் உதவி மற்றும் அவர்களுடைய நல்வாழ்வுக்காக ரூபாய் 10 லட்சம் காப்பீடு, மேலும் அவர்களுக்கு 30,000 வீடுகள் மற்றும் குடியிருப்புகள் கட்டித்தருவதாகவும், பணியின் போது இறக்க நேரிட்டால் அவர்களுக்கு 10 லட்சம் வரை நிவாரண நிதி மற்றும் அவர்களுக்கு உடல் ரீதியாக ஏதும் பாதிப்பு ஏற்பட்டாலோ சிகிச்சை தேவைப்பட்டாலோ அவர்களுக்கான தனி திட்டங்களையும் வந்து நம்ம அறிமுகப்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய பக்கத்துல வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் இது மக்களுக்காகவே இயங்கக்கூடிய ஒரு எளியோரின் அரசு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கருத்தை வந்து அந்த பக்கத்துல தெரிவிச்சிருந்தாரு. இப்படிப்பட்ட நிலையில இவர்களுடைய இந்த தனியார் மயமாக்கல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எல்லா கட்சியுடைய தலைவர்களுமே வந்து எதிர்த்து கொண்டுதான் இருக்கிறாங்க. இந்த திட்டங்களை வரவேற்றாலும் கூட இவர்களுடைய இந்த முடிவை எதிர்த்து கொண்டுதான் இருக்கிறாங்க. இன்னும் தூய்மை பணியாளர்களுமே வந்து இந்த முடிவை வந்து எதிர்த்து தான் இருக்கிறாங்க. அவர்களுடைய கோரிக்கைகளுக்கு ஏற்றாற்போல் அவர்களுக்கு நியாயம் வழங்கப்பட வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.